வணக்கம். இதற்கு முன்பு பார்த்த காணொளி பதிவில் மாமண்டூர் கிராமத்தில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய குடைவரை குகை கோயிலான மாமண்டூரின் மூன்றாவது குடைவரை குகை கோயிலின் தனிச்சிறப்புகளை பற்றி பார்த்தோம். சென்ற காணொளியில் மூன்றாவது குடைவரை குகை கோயிலை பற்றி நான் குறிப்பிடாத ஒரு தகவலை முதலில் பார்த்துவிட்டு பிறகு இரண்டாவது குடைவரை குகை கோயிலின் தனிச்சிறப்புகளை இந்த காணொளி பதிவில் விரிவாக காணலாம். இதற்கு முன்பு பார்த்த காணொளியில் மாமண்டூரில் மூன்றாவது குடைவரையை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்கள் நமது ஆலயங்களில் உள்ள முகமண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் கருவறை ஆகியவற்றை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தோம். அந்த ஆலயங்களின் பெயர்களை தற்போது காணலாம். மூன்றாவது குடைவரை அமைப்பில் குறிப்பிடப்படும் திருக்கோயில்கள். முதலாவது kanchipuram மாவட்டம் திருக்கச்சூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கச்சபேஸ்வரர் திருக்கோயில். இரண்டாவது செங்கல்பட்டு மாவட்டம் இருங்கொன்றம்பள்ளி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ரோஷினியம்மன் திருக்கோயில். மூன்றாவது kanchipuram மாவட்டம் திருப்புலிவனம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயில். நான்காவது kanchipuram மாவட்டம் திருமாகரல் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ திருமாகரலீஸ்வரர் திருக்கோயில். ஐந்தாவது திருவண்ணாமலை மாவட்டம் புரிசை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில். ஆறாவது திருவண்ணாமலை மாவட்டம் அனப்பத்தூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில். ஏழாவது திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்கொளத்தூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில். எட்டாவது திருவண்ணாமலை மாவட்டம் எருமைவட்டி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில். ஒன்பதாவது திருவண்ணாமலை மாவட்டம் பெரும்பாலை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ரத்னகர்பேஸ்வரர் திருக்கோயில். பத்தாவது திருவண்ணாமலை மாவட்டம் அனக்காவூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அனுமந்தீஸ்வரர் திருக்கோயில். 11வது திருவண்ணாமலை மாவட்டம் அனக்காவூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ ராஜராமலிங்கர் திருக்கோயில். 12வது திருவண்ணாமலை மாவட்டம் திருவோத்தூர் அருள்மிகு ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோயில். 13வது திருவண்ணாமலை மாவட்டம் காழியூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அப்பமேட்டீஸ்வரர் திருக்கோயில். 14வது திருவண்ணாமலை மாவட்டம் அனப்பத்தூர் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோயில். தற்போது வரை நாம் பார்த்த இந்த திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ள இடங்களை வான்வழி அளவில் ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது அந்த வடிவம் ஒரு ஆணின் பிறப்புறுப்பைப் போலவும் அதிலிருந்து வெளிவரும் விந்து நீரைப் போலவும் தோற்றமளிக்கும் வகையில் நமது முன்னோர்கள் இந்த திருக்கோயில்களை வடிவமைத்துள்ளனர்.
அப்படியானால் இந்த ஆணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில்களுக்கு அருகில் பெண்ணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் வகையிலும் திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த தகவல்களைத்தான் மாமண்டூரில் உள்ள இரண்டாவது குடைவரை குகை கோயிலின் தனிச்சிறப்புகளாக நமக்கு உணர்த்தும் வகையில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் இந்த இரண்டாவது குடைவரை குகை கோயிலை வடிவமைத்துள்ளார். அதாவது ஒரு பெண்ணின் பிறப்புறுப்பை போல திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ள தகவல்களை நமக்கு உணர்த்தும் வகையில் இந்த இரண்டாவது குடைவரை குகை கோயிலை பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் வடிவமைத்துள்ளார். அதனை பற்றி தற்போது விரிவாக காணலாம். பெண்ணின் பிறப்புறுப்பை பற்றி குறிப்பிடும் வகையில் இரண்டாவது குடைவரை குகை கோயில் அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறியிருந்தேன். முதலில் இரண்டாவது குடைவரை குகை கோவிலின் வடிவமைப்பை பார்த்துவிட்டு பிறகு பெண்ணின் பிறப்புறுப்பை பற்றி குறிப்பிடும் தகவல்களை காணலாம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் மாமண்டூர் கிராமத்தில் உள்ள இரண்டாவது குடைவரை குகை கோவில் மூன்றாவது குடைவரை குகை கோயிலுக்கு வடக்கு திசையில் உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டாவது குடைவரை குகை கோவிலின் முகப்பு பகுதி கிழக்கு திசையை நோக்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குகை கோவிலின் முகப்பு பகுதி 3 திறப்புகளை கொண்டவாறு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குகை கோவிலுக்குள் ஒரு முகமண்டபம், ஒரு அர்த்த மண்டபம் மற்றும் பின்புறத்தில் 3 கருவறைகள் கொண்டவாறும் அமைக்கப்பட்டுள்ளது. மாமண்டூரில் உள்ள இரண்டாவது குடைவரை குகை கோயிலில் முகமண்டபத்தின் நடுவில் 2 முழு தூண்களாலும் பக்கவாட்டில் உள்ள சுவர்களை ஒட்டியவாறு, அதாவது வடக்கு மற்றும் தெற்கு ஆகிய 2 திசைகளிலும் 2 அரை தூண்களாலும் தாங்கப்பட்டுள்ளது. முகமண்டபத்தின் நடு தூண்கள் சதுரம், கட்டு, சதுரம் போன்ற அமைப்பிலும் அரை தூண்கள் 4 பக்கங்களை கொண்டவாறும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
முகமண்டபத்தை கடந்து அர்த்த மண்டபத்திற்குள் செல்லும்போது முகமண்டபத்தில் உள்ள அமைப்பைப் போலவே நடுவில் 2 முழு தூண்களும் 2 ஓரங்களிலும் 2 அரை தூண்களும் உள்ளவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபத்தின் தென் சுவரில் மன்னன் பரகேசரிவர்மனின் 15ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபத்தை கடந்து உள்ளே காணும்போது அர்த்த மண்டபத்தை ஒட்டியவாறு பின்புற சுவரில் 3 கருவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அவை பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகியோருக்கு அமைக்கப்பட்டுள்ளன. கருவறைகளின் முன்பக்கத்தில் 2 படிகள் மற்றும் யானையின் பின்புறம் போன்ற வடிவிலான ஒரு கல் தண்டவாளம் ஒவ்வொரு கருவறைக்கும் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை முன் சுவரில் அரை தூண்களும் ஆழமற்ற கோட்டங்கள் ஒவ்வொரு கருவறையின் இரு பக்கங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கருவறையின் முன் கோட்டத்திலும் 2 துவாரபாலகர்கள் உள்ளனர். சோழர்கால கல்வெட்டு மற்றும் துவாரபாலகர்களின் அமைப்பின்படி மைய கருவறை சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மைய கருவறையின் துவாரபாலகர்கள் அவற்றின் பெரிய தடிக்கு அருகில் நிற்பதாக காட்டப்பட்டுள்ளது. தெற்கு கருவறையின் துவாரபாலகர்கள் கைகளில் தாமரையை வைத்திருப்பதன் மூலம் அந்த கருவறை பிரம்மாவிற்கு அமைக்கப்பட்டுள்ளது எனலாம். வடக்கு கருவறையின் துவாரபாலகர்கள் நீண்ட கிருத மகுடத்தை அணிந்துள்ளதன் மூலம் வடக்கு கருவறை விஷ்ணுவுக்கு அமைக்கப்பட்டுள்ளது எனலாம். தற்போது இரண்டாம் குடைவரை குகை கோயிலில் உள்ள 2 கல்வெட்டு தகவல்களை பற்றி காணலாம். இரண்டாம் குடைவரையில் முதலாம் ராஜராஜனின் 16ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு முகமண்டபத்தின் வட சுவரிலும், அதேபோல பரகேசரிவர்மனின் 15ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு அர்த்த மண்டபத்தின் தென் சுவரிலும் உள்ளன. இவ்விரண்டும் விளக்கு கொடைகளை பற்றி பேசுகின்றன. சித்திரமேக தடாகத்தின் கீழ் அமைந்துள்ள நரசிங்கமங்கலத்து வாலீஸ்வரம் என்று பரகேசரி கல்வெட்டு குறிப்பிடுகிறது. மன்றாடி சாத்தக்குட்டி வீரனும் ஆதிபுசங்க செட்டியாரின் மகன் நாட்டடிகளும் சேர்ந்து அரை விளக்கு வைக்க 45 ஆடுகளை அளித்துள்ளனர். பரகேசரி உத்தம சோழனாக இருக்கலாம். நாட்டடியனின் தந்தை வானகப்பாடியை சேர்ந்த பெண்ணை வடகரை திருவண்ணாமலையைச் சேர்ந்தவன் ஆவான். பகல் வேளையில் அரை விளக்கெரிக்கவே ஆடுகள் தரப்பட்டுள்ளன என்று பரகேசரிவர்மனின் கல்வெட்டு தகவல்கள் கூறுகின்றன. அதேபோல
முதலாம் ராஜராஜனின் கல்வெட்டு ருத்ரவாலீஸ்வரம் என்று கோயிலை சுட்டுகிறது. காளியூர் கோட்டத்து சித்திரமேக தடாகத்தின் கீழ் திருவேகம்பத்துள் உத்தம சோழ ஈஸ்வரபுரத்தின் நரசிங்கமங்கலத்தில் கோயில் இருந்ததாக காண்கின்றோம். நரசிங்கமங்கலம் என்ற பெயர் பல்லவ மன்னன் நரசிம்மன் பெயரில் ஏற்பட்டது எனலாம். உத்தம சோழன் பெயரில் உத்தம சோழீஸ்வரம் ஏற்பட்டது எனலாம். தியங்குடையான் அம்பணிராமன் 46 சாவா மூவா பேராடுகள் வழங்கி இரவில் அரை விளக்கெரிக்க ஏற்பாடு செய்துள்ளான் என்று முதலாம் ராஜராஜனின் கல்வெட்டு தகவல் கூறுகின்றன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது பெண்ணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் வகையில் திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளதை பற்றி இந்த இரண்டாவது குகை கோயிலில் உள்ள தகவல்களை பற்றி காணலாம். சற்று முன்பு நாம் பார்த்த இரண்டு கல்வெட்டு தகவல்களிலும் ஒரு முக்கிய குறிப்பு உள்ளது. அது சித்திரமேக தடாகத்தின் கீழ் அமைந்துள்ள வாலீஸ்வரம் என்று பரகேசரிவர்மனின் கல்வெட்டும், முதலாம் ராஜராஜனின் கல்வெட்டு ருத்ரவாலீஸ்வரம் என்றும் இந்த இரண்டாவது குடைவரை கோயிலை சுட்டுகிறது. இந்த குறிப்பு தகவலை அடிப்படையாக கொண்டு இந்த மாமண்டூர் குகை கோயிலுக்கு அருகில் உள்ள ஊர்களில் அமைக்கப்பட்டுள்ள சிவாலயங்களின் பெயர்களை தேடிய போது kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் புல்லம்பாக்கம் கிராமத்தின் சேயாறு நதியின் வடகரையில் அருள்மிகு ருத்ரவாலீஸ்வரர் திருக்கோயில் என்ற ஒரு பழமையான சிவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திருக்கோயில் வரையான பகுதியை குறிப்பிடும் வகையிலேயே இந்த இரண்டாவது குடைவரை குகை கோயிலுக்கு ருத்ரவாலீஸ்வரம் என்று பெயரிடப்பட்டிருக்கலாம். புல்லம்பாக்கத்தில் உள்ள இந்த ருத்ரவாலீஸ்வரர் திருக்கோயிலையும் செய்யாறு திருவத்திபுரத்தில் உள்ள 11 தலை ஏகாதசி ருத்ரர்களை கொண்ட அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலோடும், அதேபோல மாமண்டூர் கிராமத்திற்கு அருகில் உள்ள குரங்கணில் முட்டம் என்ற கிராமத்தில் உள்ள அருள்மிகு வாலீஸ்வரர் திருக்கோயிலோடும் வான்வழி அளவில் இணைத்து பார்க்கும்போது தற்போது நாம் காணும் ஓர் வடிவத்தை காண முடிகிறது. இந்த வடிவம் பெண்ணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் பாதி வடிவமாக தோன்றுகிறது. தற்போது பெண்ணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் மற்றொரு பாதி வடிவத்தை கண்டறிய நமக்கு செய்யாறு திருவத்திபுரத்தில் உள்ள அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் ஓர் குறிப்பு தகவல் நம் முன்னோர்களால் அமைக்கப்பட்டுள்ளது.
திருவத்திபுரத்தில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் இரண்டாம் ராஜகோபுரத்தின் முன்பகுதியில் தெற்கு திசையில் உள்ள மண்டபத்தில் தூண் ஒன்றில் குரங்கு ஒன்றின் சிற்பம் உள்ளது. அந்த சிற்பம் குரங்கணில் முட்டம் கிராமத்தின் வாலீஸ்வரர் திருக்கோயிலில் வாலி கைகளால் பறிக்காத மலர்களை கொண்டு சிவனுக்கு பூஜை செய்வது போன்ற சிற்பம். எனினும் இந்த வேதபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள தூணில் வாலி மலர்களை தூவுவதை போன்று மட்டுமே புடைப்பு சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. வாலிக்கு அருகில் சிவனின் திருவுருவம் அமைக்கப்படவில்லை. மேலும் திருவத்திபுரத்தில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வடகிழக்கு திசையில்தான் மாமண்டூர் குகை கோயிலும் குரங்கணில் முட்டம் வாலீஸ்வரர் திருக்கோயிலும் உள்ளது. ஆனால் வேதபுரீஸ்வரர் கோயிலில் இரண்டாவது ராஜகோபுரத்தின் தென்கிழக்கு திசையில் உள்ள தூணில்தான் இந்த மலர்களை தூவும் வாலியின் புடைப்பு சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் காணும்போது திருவத்திபுரத்தில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் தென்கிழக்கு திசையில் செய்யாறு வட்டம் எச்சூர் கிராமத்தில் வாலீஸ்வரர் என்ற பழமையான சிவாலயம் ஒன்று உள்ளது.
அதாவது குரங்கணில் முட்டம் வாலீஸ்வரர் திருக்கோயில், திருவத்திபுரம் வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் மற்றும் எச்சூர் கிராமத்தில் உள்ள வாலீஸ்வரர் திருக்கோயில் ஆகியவை ஒன்றோடு ஒன்று புராண தொடர்புடையது என்பதை நமக்கு உணர்த்தும் வகையில் இந்த வாலியின் புடைப்பு சிற்பம் வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலில் அமைக்கப்பட்டிருக்கலாம். தற்போது பெண்ணின் பிறப்புறுப்பின் அமைப்பில் மற்றொரு பாதியை காண திருவத்திபுரத்தில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலையும் எச்சூர் கிராமத்தில் உள்ள வாலீஸ்வரர் திருக்கோயிலையும் அதேபோல மூன்றாவது குடைவரையில் குறிப்பிடப்பட்டுள்ள இருங்குன்றம்பள்ளி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ரோஷினியம்மன் திருக்கோயில் ஆகிய இம்மூன்று திருக்கோயிலையும் வான்வழி அளவில் ஒன்றாக இணைத்து பார்க்கும்போது நாம் சற்று முன்பு பார்த்த பெண்ணின் பிறப்புறுப்பின் பாதி வடிவத்தைப் போல மற்றும் ஒரு பாதி வடிவத்தை காண முடிகிறது. தற்போது வரை நாம் குறிப்பு தகவல்களின் வழியாக பார்த்த இந்த 5 திருக்கோயில்களையும் ஒன்றாக இணைத்து பார்த்தால் பெண்ணின் பிறப்புறுப்பை போல வடிவம் தோன்றுகிறது. மேலும் இந்த வடிவத்தை மூன்றாவது குடைவரை கோயிலில் நாம் பார்த்த ஆணின் பிறப்புறுப்பின் வடிவத்தோடு சேர்த்து காணும்போது ஆண் மற்றும் பெண் ஆகியோரின் இரண்டு பிறப்புறுப்புகளும் ஒன்றாக இணைந்துள்ளதைப் போல இந்த திருக்கோயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதை நமக்கு உணர்த்தும் வகையில் ஆணின் பிறப்புறுப்பு வடிவத்தை குறிப்பிடும் மூன்றாவது குடைவரை குகை கோயிலில் பெண் தெய்வமான அருள்மிகு ரோஷினி அம்மன் திருக்கோயிலை பற்றிய தகவலையும், பெண்ணின் பிறப்புறுப்பை குறிப்பிடும் இரண்டாவது குடைவரை குகை கோயிலில் ஆண் தெய்வமான அருள்மிகு ருத்ரவாலீஸ்வரர் திருக்கோயிலை பற்றிய தகவலையும் நம் முன்னோர்கள் அமைத்துள்ளனர். அதாவது மாமண்டூரில் உள்ள இந்த மூன்றாவது மற்றும் இரண்டாவது குடைவரை குகை கோயில்கள் ஆண் மற்றும் பெண்ணின் பிறப்புறுப்புகள் இணைந்துள்ளவாறு திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்பதை நமக்கு உணர்த்தும் வகையில் பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனால் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகின்றது. ஆண் மற்றும் பெண் பிறப்புறுப்புகள் ஆண் மற்றும் பெண் தன்மை கொண்ட ஆற்றலை குறிப்பிடும் வகையில் இந்த திருக்கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது என்பதற்கான விளக்கம். விண்வெளியில் நமது சூரிய குடும்பத்திற்கு பல லட்சம் மைல்கள் தொலைவில் ஓர் எல்லை பகுதி உள்ளது. அந்த எல்லையிலிருந்து வால் நட்சத்திரம் எனப்படும் ஒரு பனிப்பாறை கிட்டத்தட்ட 45 லட்சம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நமது சூரிய குடும்பத்திற்குள் ஒரு நீள்வட்ட பாதையில் வந்து செல்கிறது. இந்த பனிப்பாறையின் ஆற்றலை ஆண் தன்மை கொண்ட ஆற்றலாக நமது முன்னோர்கள் கண்டறிந்துள்ளனர்.
இதனை நமக்கு உணர்த்தும் வகையில் ஆண் பிறப்புறுப்பை குறிப்பிடும் அமைப்பில் உள்ள திருக்கோயில்களில் ஒன்றான திருப்புலிவனம் அருள்மிகு வியாக்கிரபுரீஸ்வரர் திருக்கோயிலில் ஓர் குறிப்பு தகவலை வைத்துள்ளனர். மேலும் இந்த பனிப்பாறையின் வருகையை நமக்கு உணர்த்த மாமல்லபுரத்தில் வான் இறைக்கல்லை அமைத்துள்ளனர். மேலும் இந்த வான் இறைக்கல்லின் உருவத்தையும் ஆண் பிறப்புறுப்பின் விந்து நீரை குறிப்பிடும் திருக்கோயில்களின் அமைப்பையும் ஒரே மாதிரி வடிவமாக அமைத்துள்ளனர். எனவே விண்வெளியில் நமது சூரிய குடும்பத்திற்குள் வந்து செல்லும் பனிப்பாறையை குறிப்பிடும் வகையிலேயே ஆண் பிறப்புறுப்பின் உருவத்தில் திருக்கோயில்களை அமைத்துள்ளனர். அதேபோல நமது சூரிய குடும்பம் பெண் தன்மை கொண்ட ஆற்றலை கொண்டுள்ளது என்பதை உணர்த்தவே பெண் பிறப்புறுப்பின் வடிவத்தில் திருக்கோயில்களை அமைத்துள்ளனர். ஆண் மற்றும் பெண் பிறப்புறுப்பை பற்றி இரண்டாவது குகை கோயிலில் உள்ள மற்றுமொரு குறிப்பு தகவல். இரண்டாவது குகை கோயிலின் மைய கருவறையில் சிவபெருமானின் திருவுருவம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மைய கருவறையின் இரண்டு பக்கங்களிலும் இரண்டு துவாரபாலகர்கள் அமைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் கைகளில் தடிகளை தாங்கியுள்ளனர். இந்த குறிப்பு தகவல் ஆண் மற்றும் பெண் பிறப்புறுப்பு பற்றிய தகவல் இந்த இரண்டாவது மற்றும் மூன்றாவது குகை கோயிலோடு தொடர்புடையது என்பதை நமக்கு உணர்த்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அது எப்படி என்பதை தற்போது காணலாம். இந்த மைய கருவறையில் உள்ள துவாரபாலகர்களைப் போலவே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளாறு ஒன்றியத்தில் Seeyamangalam கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் திருக்கோயிலின் கருவறையிலும் காணப்படுகின்றது. அதேபோல ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள சிவன் மேற்கு திசையை நோக்கியவாறு அமைந்துள்ளார். அதேபோல நாம் பார்த்த மூன்றாவது குகை கோயிலின் வடிவமைப்பை உணர்த்தும் ஆணின் பிறப்புறுப்பும் மேற்கு திசையை நோக்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் திருக்கோயிலில் நந்தியம்பெருமானுக்கு பின்புறத்தில் ஒரு ஆவுடையார் போன்ற திருவுருவம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆவுடை ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள சிவனை பார்த்தவாறு கிழக்கு திசையை நோக்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது.
இதனைப் போலவே நாம் பார்த்த இரண்டாவது குகை கோயிலின் பெண் பிறப்புறுப்பு வடிவமும் கிழக்கு திசையை நோக்கியவாறே வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஸ்ரீ ஸ்தம்பேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள நடராசரின் புடைப்பு சிற்பத்தில் நடராசரின் பாதத்திற்கு கீழ் ஒரு நாகம் உள்ளது போல செதுக்கப்பட்டுள்ளது. இதனைப் போலவே திருவத்திபுரம் வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலானது சிவனின் பாதத்தில் உள்ளவாறு இந்த திருக்கோயில்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த திருவத்திபுரத்தில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலின் கருவறையின் வாயில் காவலர்களின் பாதத்திலும் ஸ்தம்பேஸ்வரர் திருக்கோயிலில் உள்ளவாறு ஒரு நாகத்தின் கல் சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் திருவத்திபுரத்தில் உள்ள வேதபுரீஸ்வரர் திருக்கோயில் ஆண் மற்றும் பெண் பிறப்புறுப்புகள் இணைந்துள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகின்றது.